بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா எம் அனைவர்களையும் அவனை வணங்க வேண்டுமென்ற ஒரே நோக்கத்துக்காக படைத்திருக்கின்றான். அது பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்ற போது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின் இனத்தவர்களையும் அல்லாஹுவை வணங்குவதற்காகவே தவிர நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் எம்மை பார்த்து கூறுகின்றான். அந்த வகையிலே வணக்கத்துக்காக வேண்டியே படைக்கப்பட்ட நாம் வணக்கங்களில் மிகவும் சிறந்த அதி உயர்ந்த அந்த வணக்கத்தை நிறைவேற்றாது போனால் நாம் செய்கின்ற எந்த ஒரு வணக்கத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்ற எச்சரிக்கையோடு அந்த வணக்கத்தை நாங்கள் நிறைவேற்றினால் மாத்திரமே சொர்க்கம் நுழைய முடியும், சொர்க்கத்தினுடைய திறவுகோலே அதுதான் என்று சொல்லும் அளவுக்கு இஸ்லாத்தினுடைய பிரதானமான ஒரு முஸ்லிம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து இஸ்லாத்துக்குள் நுழைந்து விட்டால் அவன் மீது கடமையாக்கப்படுகின்ற மிக விசேஷமான அதி உயர்ந்த வணக்கமாக தொழுகை கருதப்படுகிறது. இந்த தொழுகையை யார் நிலையாக நேர்மையாக செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு பெயர்தான் முஸ்லிம் என்று அடையாளம் காட்டப்படுகிறது. யார் இந்த தொழுகையை பால்படுத்தி விடுகிறார்களோ அவர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். யார் வேண்டுமென்றே தொழுகையை விட்டுவிடுகிறார்களோ அவர்கள் காபீராகி விட்டார்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி பேச்சாக இருந்தது கூட, கடைசி நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகையை நீங்கள் பேணிக்கொள்ளுங்கள், தொழுகையை நீங்கள் பேணிக்கொள்ளுங்கள், தொழுகையிலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அதுதான் உங்களுடைய வெற்றிக்கே வழி என்று எங்களுக்கு எச்சரித்து விட்டு போனார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தொழுகையை ஹாஃபிது அல ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா வகூமு லில்லாஹி கானிதீன், ஹாஃபிது அல ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, தொழுகைகளையும் நடுத்தொழுகையையும் நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள், அதனை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூமு லில்லாஹி கானித்தீன், அல்லாஹுக்காக வேண்டி உறுதியாக நின்று கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா எங்களுக்கு எச்சரிக்கின்றான். ஆகவே இந்த தொழுகையை நாங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்வது, தொழுகையை நாங்கள் உரிய நேரத்துக்கு தொழுவது, அதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலே உதவி பெற்றுக்கொள்வது, இதுதான் இந்த தொழுகையின் மூலமாக எமக்கு கிடைக்கின்ற பாக்கியமாக இருக்கிறது. தொழுகை எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மிக பிரதானமான ஒரு அமலாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, தொழுகையை யார் பேணி பாதுகாத்து வருகிறார்களோ, ஐந்து நேர தொழுகைகளையும் யார் பேணி வருகிறார்களோ அவர்களுடைய பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னித்து விடுகின்றான். அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ், அதாவது தொழுகை ஐந்து நேர தொழுகைகளும், அல் ஜும்ஆ இலல் ஜும்ஆ, ஒரு ஜும்ஆ தொழுகை இன்னொரு ஜும்ஆ தொழுகைகளுக்கு இடைப்பட்ட நேரத்திலே, இடைப்பட்ட காலத்திலே ஏற்படக்கூடிய சிறிய பாவங்களுக்குரிய தெண்ட குற்றமாக மாறிவிடுகிறது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆம், இந்த தொழுகை என்பது சாதாரணமான ஒரு அமல் அல்ல. எங்களை சொர்க்கத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய ஒரு அமல், எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமல். அந்த தொழுகை பற்றி குர்ஆனிலே பல தடவைகள் பல இடங்களிலே அல்லாஹு தாலா விரிவாக சொல்லுகின்றான். ஃபஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள். எங்களுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் அறியாதவன் அல்ல. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் அறிந்தவன். அந்த அனைத்து நடவடிக்கைகளையும் அறிந்த ரப்புல் ஆலமீன் அவனுடைய கடமைகளிலே மிக தலை சிறந்த கடமையான இந்த தொழுகையை நிறைவேற்றுகின்றவர்களுக்குத்தான் அல்லாஹ் உதவி செய்கின்றான். தொழுகையின் போதும் பொறுமையோடு இருந்தும் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் எங்களுடைய தேவைகளை முன்வைக்கின்ற போது எங்களை அறியாமலேயே அல்லாஹு தஆலா எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருகின்றான். ஆகவே தான் அல்லாஹுக்கு அஞ்சிய ஒரு மனிதன் எந்த ஒரு கட்டத்திலேயும் தொழுகையை விட்டுவிட மாட்டான். தொழுகை மானக்கேடான வெறுக்கத்தகுந்த செயல்களிலே இருந்து ஒரு முஸ்லிமை பாதுகாக்கிறது. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், பாவமான வெறுக்கத்தகுந்த செயல்களிலே இருந்து ஒரு முஸ்லிமை அல்லாஹு தஆலா இந்த தொழுகையின் மூலமாக தடுத்து விடுகின்றான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், மானக்கேடான வெறுக்கத்தகுந்த செயல்களிலே இருந்து அல்லாஹ் தடுத்து விடுகின்றான். எதன் மூலம்? இந்த தொழுகையின் மூலம். இந்த தொழுகை எங்களை தடுக்கிறது என்று சொன்னால், ஒரு முஸ்லிம் தொழுகிறான், ஆனால் அவன் மானக்கேடான வெறுக்கத்தகுந்த செயல்களிலே இருந்து அவனை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது என்று சொன்னால் அவன் இன்னும் தொழவில்லை என்பதுதான் அர்த்தம். அவன் இன்னும் தொழுகையை சரியான முறையிலே நிறைவேற்றவில்லை என்பதுதான் அதற்குரிய அர்த்தமாக இருக்கிறது. ஆகவே எந்த ஒரு தொழுகையாளியாக இருந்தாலும் பாவமான வெறுக்கத்தகுந்த செயல்கள், அல்லாஹ் எதை பாவம் என்று சொல்லியிருக்கின்றானோ, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை ஒரு கண்டிஷன் பண்ணி இவைகள் பாவமான குற்றம் குற்றச் செயல்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகளை தொழுகை தடுக்கவில்லை என்று சொன்னால் அவன் இன்னும் தொழவில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆகவே தொழுகை அவனை மானக்கேடான வெறுக்கத்தகுந்த செயல்களிலே இருந்து அவனை பாதுகாக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஅசுல் அம்ர் ஃபில் இஸ்லாம், மார்க்கத்திலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தின் அனைத்து விடயங்களிலேயும் தலை போன்றது தான் அஸ்ஸலா, தொழுகை என்று சொன்னார்கள். மார்க்கத்தின் விடயங்கள் இருக்கிறதல்லவா, இந்த மார்க்க விடயங்களிலெல்லாம் நான் ஒரு முஸ்லிம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், நான் ஒரு முஸ்லிம் என்று ஒரு மனிதன் சொல்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய பிரதானமான அமல் தொழுகையாக இருக்க வேண்டும். அந்த தொழுகையை யார் அசட்டை செய்கிறார்களோ, தொழுகையை யார் விட்டு விடுகிறார்களோ, தொழுகை இல்லாமல் ஒரு மனிதன் உலகத்திலே வாழ்கின்றான் என்று சொன்னால் அவனும் காபீருக்கும் சமமானவன் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் இவ்வளவு மகத்துவமிக்க ஒரு அமல், கண்ணியமான அமலை நாங்கள் எந்த காரணம் கொண்டும் விடாமல் அதை நாங்கள் உரிய நேரத்திலே நிறைவேற்றக்கூடிய நல்ல மக்களாக ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய நட்பொருத்தத்தை பெற வேண்டும். நாளை சுவர்க்கத்தை அடைய வேண்டும். நல்ல அமல்களோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் சஹாபாக்களோடும் நல்லடியார்களோடும் நாளை மறுமையிலே எம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.